தற்சமயத்தில் களம் காணுகின்ற காலை மில்கேட் சிங்கம்மாள் கோயில் காலை. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் அனல் பறக்க சூழல் பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. அந்த காலையை கட்டி தழுவு வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு நாடூர் நாடு கிளாதரி மதயானை பாலன் நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தமராக்கி வழக்கறிஞர் குணசேகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று பூவந்தி ஆர் கல்யாண சுந்தரம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் எஸ் கே மணிகண்டன் சார்பாக பூஞ்சத்தி பாபு பார்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று ஆர் கே நகர் டிடிவி தினகரன் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் தினகரன் சார்பாக இளையராஜா பூவந்தி ஆயிரத்தி ஒன்று. புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கி பி கிருஷ்ணன் யாய்சரன் சார்பாக நூத்தி ஒன்று. மணிகண்டன் கூட்டுறவு சங்க தலைவர் பி மணிகண்டன் சார்பாக மாட்டிற்கு வெள்ளி நாணயம் கே கே சோனை பூவந்தி திலீப் சார்பாக ஒரு வெள்ளி நாணயமும், வழக்கறிஞர் ஆசிரியர் அன்பரசன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயமும், தமிழ்நாடு வடமாடு மஞ்சு விரட்டு சங்கம் ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. அந்த காலையை கட்டி தழுவு ஏறி தழுவு என்ற ஒரே நோக்கத்தோடு வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் நாடு நாடு கிளாதரி மலையானை பால நினைவு மலர்களும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆற வாரம் செய்யுங்கள். எங்க யாருமே கட்டிட மாட்டேன். சீட்டடி கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்துங்கள்.
என்ன ஒரு ஆளு தான் விசில் அடிக்கிறாரு, நம்ம தாள் என்ன பண்றீங்க? அப்புறம் பாவம் காலில் அடிச்சிட்டு இருக்காரு ஒரே ஆளா.
தற்சமயத்திலே பல ஆண்டு கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் கடைசி பத்து நிமிடம்.
Last for ten minutes.
கடைசி பத்து நிமிடம், பத்து நிமிடம், பத்து நிமிடம். இருக்குதோ உள்ள போ.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைத்து மாட்டிற்கும் குக்கர் சிறப்பு பரிசாக வழங்கிய சரவணன் செல்வராஜ் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் அம்மா பேரவை துணை செயலாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் முனீஸ்வரன் சாய்கிரண் காவியா ஹோட்டல் உரிமையாளர் ரமேஷ் கிருஷ்ணன் மதியலன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வம் அவரது காலை. அந்த காலை கட்டி தழுவதற்கு மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காலை முதல் மாலை வரை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற ஒளிப்பதிவாளர் மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கு வாழ்த்துக்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மேலூர் முழுக்க சிங்கமாக அந்த காலை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு நாளூர் நாடு காலை மதையானை வாழ நிலைகளை வேறு துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்வீர்கள். அங்கே நிற்கிறாங்க, உட்கார வேண்டியது. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி களமதிர களமாடும் வீரர்களின் ஊக்கம் அருந்த. சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன, வீரர்களும் நெருங்கிவிட்டார்கள். வீரர்களும் சலித்தவர்கள் அல்ல, காலையும் சலித்த காலை அல்ல. தொட வந்தால் விரட்டி அடிக்கும் சிங்கம்மாள் கோவில் காலையும் தொட்டால் சாக்கடிக்கும் கிடாவில் வாழ நிலையம் மலர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், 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 கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆறு வாரம் செய்யுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எங்க மாத்திரம் உற்சாகப்படுத்தி கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆறு வாரம் செய்யுங்கள். சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிங்கம்மா கோவில் காலையா மலையாளி வாழ நினைவுகளா? சீட்டடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கரையோசை களமமிர களமாடும் வீரர்களின் ஊக்கம் அருந்த.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பம்பரம் போல் சுழன்று விளையாடுகின்ற காலை மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
அந்த காலையுடன் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிற வீரர்கள் நாலு நாடு கிளாதரி மதயானை வாழ நினைவுணர்வு துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்கள் கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்லும் அவரது காலை காலையில் வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த காலை கட்டித் தழுவக்கூடிய அரிட்டாபட்டி இளவநாயகியம்மன் குழு வீரர்களும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். தற்சமயத்திலே கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை. அந்த காலையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் நாளூர் நாடு குலாபரி பாலன் நினைவாளர் மதுயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள். எங்கே பார்க்கலாம்? உற்சாகப்படுத்த கை தட்டு, சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள்.
அஞ்சூரானுக்கு பெருமை சேர்த்திடவா, நாலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்மாள் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடங்கள், கடைசி ஐந்தே நிமிடம்,
Last for five minutes. கடைசி ஐந்தே நிமிடம்.
பரிசு தொகை வெல்ல போவது யார்? எங்க பாப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிங்கம்மாளுக்கு பெருமை சேர்த்திடவா,
வியாபாரிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
கைதட்டுங்கள், விசில் அடியுங்கள், கைதட்டுங்கள். ஆடு களத்திலே அனல் பறக்க புலி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெருமை சேர்த்திடவா?
உட்காருங்க, ஓரமா கைதட்டுங்கள்,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சேர்த்திடவா?
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காருங்க. யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காருங்க.
அஜித் நினைவாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. தமிழரசன் டிரான்ஸ்போர்ட் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காருங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா?
கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம், இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம், இரண்டே நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன. அகிலேஷ் கைவிட்ட விசாரணை உணவுகள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அதில் பறக்குதா புலி பறக்குதா பார்க்கிறோம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பார்க்கிறோம்?
காளையர்களா? ஐந்து அறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறு அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
பெருமை சேர்த்திடவா?
யாருக்கு
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மைக் யாரு வச்சிருக்கா?
மைக்கை பேசாதீங்க, பேசுங்க. கடைசி நிமிஷத்துல
கடைசி நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்கு, பேசாம இருங்க.
ஆ உட்காருங்க. ஆ உட்காரு, பேசுறேன்.
மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகின்றது. வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணா, அண்ணா.